இன்னைக்கு என்னடா குழம்பு? சாப்பாட்டுக்கான குழம்பக்கானா?
உங்க அம்மா வீட்டுல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வச்சிருப்பாங்க, அங்க போய் கொட்டிக்குங்க.
என்னடாச்சு உனக்கு? ஏன் திடீர்னு இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுறது நீங்க பேசுனதுக்கு?
நான் என்னடி பேசினேன்?
நேத்து ஹோட்டல்ல சாப்பிடும்போது உங்க ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொன்னீங்க? எங்க சாப்பிட்டாலும் எங்க அம்மா செய்யற மாதிரி சாப்பாடு டேஸ்ட் வராதுன்னு சொன்னீங்கல்ல. 2 வருஷமா நான் ஆக்கி போடுறேன், உங்களுக்கு பிடிக்கல, அப்படிதானே?
டேய், நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. எனக்கு அம்மா சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், அதான் சொன்னேன்.
ஏன் ஏன் சமையல் நல்லா இருக்குன்னு சொன்னா குறைஞ்சு போயிருவீங்களா?
என்னடி தோட்டத்துக்கு வேலைக்கு போற நேரத்துல இதெல்லாம் ஒரு குறைன்னு சொல்லிட்டு, ச்சே, சாப்பாடு எனக்கு வேண்டாம்.
அம்மா பசிக்குதும்மா, சாப்பாடு போட்டுட்டாங்கம்மா.
இருடா கொண்டு வரேன். நீயும் உங்க ஒப்பனை மாதிரியே இருக்காத, நன்றி கெட்டு. அவங்க அம்மா சாப்பாடு தான் நல்லா இருக்குமாமா.
நல்லா இருக்கா செல்லம்?
அம்மா, நீ ஸ்கூல் லஞ்ச் நீங்களே கொடுத்து விடுங்கம்மா. அம்மா, அந்த சாப்பாடுலாம் எனக்கு பிடிக்கலம்மா. நீங்க செய்யற சாப்பாடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா செல்லம்? அம்மா சாப்பாடு தான் உனக்கு ரொம்ப பிடிக்குதா?
எனக்கு எங்க அம்மா சாப்பாடு தாண்டா ரொம்ப பிடிக்கும்.
உங்க அம்மா வீட்டுல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வச்சிருப்பாங்க, அங்க போய் கொட்டிக்குங்க.
ச்சே, சாப்பாடு எனக்கு வேண்டாம். சொல்லுடா.
சாரி மாமா.
எதுக்குடா சாரி?
காலையில உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
பரவாயில்ல விடுறா.
ஒரு நாளைக்கு நம்ம பையனோட ஒய்ஃபு அமிர்தத்தையே செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் ஏன் சாப்பாடு தானே நல்லா இருக்குன்னு சொல்லுவான். அது மாதிரி தானே நீங்களும் சொன்னீங்க அம்மா சாப்பாடு நல்லா இருக்குன்னு.
எனக்கெல்லாம் எந்த கோபமும் இல்லை. நான் தோட்டத்தில் உழவு ஓட்டிட்டு இருக்கிறேன்.
என்னால சாப்பிடாம கூட போயிட்டீங்கல்ல.
எத்தனையோ பேர் காலையில் சாப்பாடு இல்லாமல் கஞ்சியை குடிச்சிட்டு வந்துட்டு இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் ஒரு வேளை தானே சாப்பிடல, ஒன்றும் ஆயிடாது வீடு.
சாரி மாமா, நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லா பசங்களுக்கு அவங்க அம்மா சாப்பாடு தான் முதல் டேஸ்டே. சீக்கிரம் வாங்க சாப்பிடலாம்.
ஓகேடா.